ஏன்டா இந்த மாதிரி
சாமி சொல்லு, என்ன சொல்லலாம்?
எத்தனை ஏன்டா
என்ன ராஜா கேளுங்க.
நான் இந்த நிகழ்ச்சி பத்தி அப்படியே சொல்லுவேன்.
இன்று உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி குன்றத்தூரில் கலைஞருடைய சமுதாய கூடத்தில் இங்கு நடந்திருக்கிறது. பெரும்பாலானோர் பயனாளிகளாக இருக்கின்றனர். இந்த திட்டத்தை வரவேற்கின்றனர். இது உலகம் போற்றும் ஒரு உன்னதமான திட்டம். ஒரு காலத்தில் அதிகாரிகளை நோக்கி மக்கள் வர வேண்டிய சூழல் இருந்து இப்பொழுது மக்களை நோக்கி அதிகாரிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். மக்களை நோக்கி அலுவலகம் சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு சிறப்பான திட்டம். மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. நன்றி. வரணா
அந்த எடப்பாடி அந்த மூணு
எடப்பாடி
சார், எடப்பாடி வந்து அமித்ஷா சந்திச்சுட்டு வந்தார்ல, அப்ப முகத்தை மூடிட்டு கார்ல போறாரு. அப்ப இன்னைக்கு அது பெரிய பேசு பொருளா இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் என்ன, அவர் இந்த தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர். அவர் நேரடியாக போய் அவரை சந்திக்கலாம். எதற்காக அப்படி செஞ்சார் என்றது எங்களுக்கும் விந்தையா தான் இருக்கு. அது அது மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அமித்ஷா அவர்களும் ஆஹ் பாஜகவும் ரகசியமாக வந்து சந்திங்கள் என்று சொல்லியிருப்பார்கள். அது போக போக உண்மை வெளியே வரும். வெளியே வந்த பேர் நான் பேசுவேன். Thank you.
இப்ப வந்து ஆரஞ்சு பஸ், பச்சை பஸ், அந்த பஸ்ஸெல்லாம் திமுக பஸ் ஓவர் டேக் பண்ணுன்னு சொல்லி உதயநிதி டெபுட்டி சிஎம் சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இன்னைக்கு பெண்கள் வந்து மகளிர்கள் நிறைய பேர் ஆஹ் கட்டணமில்லா பேருந்து, உரிமை பேருந்துல பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகையால அது கட்டணம் உள்ள பேருந்துகளை விட கட்டணம் இல்லாத மகளிர் பயணம் செய்யும் பேருந்து முன்னணியில் இருக்கிறது என்றுதான் அதற்கு பொருள்.
சார், நான் தொடர்ந்து வந்து சீமானை வந்து விஜய் விமர்சனம் செஞ்சுட்டே வராரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க? அதாவது இது இது நாள் வரைக்கும் அவர் இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணல. இப்ப கடந்த சில நாட்களாக அவர் விமர்சனம் அதிகமாயிட்டே போகுது.
அவர் யாரை விமர்சனம் பண்ணல? விமர்சனம் பண்ணாதவர்கள் யாருன்னா இருக்காங்களா? தந்தை பெரியார் முதற்கொண்டு எல்லோரையும் விமர்சனம் பண்றாரு. கேட்டா கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமைன்னு சொல்லுவார். அதனால விமர்சனம் பண்ணலாம். விமர்சனம் பண்ணா கூடாதவர்கள் யாரும் கிடையாது. அந்த விமர்சனத்திற்கு ஒரு அளவுகோல் உண்டு. அதோடு நின்னா சரி.
அதாவது
ஆனா இப்ப பாஜக இருந்து வெளியே போன டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் சேர்க்கறதுக்காக முயற்சி பண்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது ஒருபோதும் உடைந்த கண்ணாடி ஒட்டாது, ஒட்டினாலும் கீறல் தான். தமிழ்நாட்டு மக்கள் இந்த கூட்டணி ஒவ்வாத கூட்டணி, இயற்கைக்கு எதிரான கூட்டணி என்று புரிந்து வைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆகவே இந்த கூட்டணிக்கு யாரும் வாக்களிக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்திற்கு எதிரான கூட்டணி பாஜக அதிமுக. Thank you.
திமுக முப்பெரும் விழா பத்தி அதை பத்தி மட்டும் சொல்லுங்க சார். இன்னைக்கு நடக்குது.
காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக கரூரில் நடக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி.